வணக்கம் மாணவர்களே, நாங்கள் வந்து இன்றைய தினம் தரம் ஆறு தொடக்கம் காப்பது சாதாரண தரம் வரையுள்ள தமிழ் பாடத்தின், அதாவது தமிழ் எனும் பகுதியினுடைய முக்கியமான இலக்கண தலைப்பாக இருக்கக்கூடிய வினைச்சொல், வினைச்சொற்கள் எனும் இலக்கண த தலைப்பு தான் நாங்கள் வந்து இன்றைய பார்க்க போகிறோம். அப்ப வினைச்சொல் என்றால் என்ன, வினைச்சொல்லினுடைய வகைகள் என்னென்ன என்பது தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே இன்னொரு காணொலியில வந்து பார்த்துட்டோம். அப்ப இன்றைக்கு வந்து நாங்கள் தனிவினை, கூட்டுவினை என்ற இந்த இரண்டு வினை சொற்களின் பகுதிகள் தொடர்பாகத்தான் பார்க்க போகின்றோம். அப்ப அதுக்கு முன்னாடி ஒருக்கா வினைச்சொல் என்றால் என்ன என்றதொருக்கா மீட்டல் செய்துட்டு போவோம். அப்ப வினைச்சொல் என்றால் என்ன என்றால் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், வினைச்சொல் என்பது செயலை குறிக்கும் சொல். சரியா? ஏதாவது ஒரு செயலை குறிக்கும் சொல், அதாவது ஆங்கிலத்துல verb, action போன்ற சொற்களால டிஸ்கிரைப் பண்ணப்படுறது தான் இந்த வினைச்சொல் என்றது. அப்ப ஒருத்தர் நடக்கிறார் என்றால் அங்கே நடக்கிறான், நடந்தான், நடப்பான், எழுதுகிறார் என்றால் எழுதினான், எழுதுவான் என்று இருக்கக்கூடிய அந்த செயலை குறிக்கிற சொல் எல்லாத்தையுமே நாங்கள் என்னன்னு சொல்லுவோம், வினைச்சொல் என்று சொல்லி சொல்லுவோம். அப்ப இந்த வினைச்சொல்லுல தன்வினை, பிறவினை, தனிவினை, கூட்டுவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை, முதல் வினை, துணை வினை, செயற்படுபொருள் குன்றிய வினை, செயற்படுபொருள் குன்றாத வினை என்று சொல்லி நிறைய வகையான வினை சொற்கள் இருக்கு. சரியா? அப்ப அதுல நாங்க இன்றைக்கு தனிவினை, கூட்டுவினை தான் பார்க்க போகின்றோம். ஏற்கனவே நாங்கள் தன்வினை, பிறவினை என்ற பகுதி வந்து பார்த்துட்டோம். அந்த காணொலியை பார்க்காத மாணவர்கள் முதலாவது கொமெண்ட்ஸ்ல அதனுடைய லிங்க் இருக்கு, நீங்க அதை பார்த்துக்கொள்ளலாம். அப்ப நாங்க இன்றைக்கு இப்ப தனிவினை, கூட்டுவினை எல்லாம் என்ன என்று சொல்லி பார்ப்போம். அப்ப நாங்க இப்ப தனிவினை என்றால் என்ன என்று பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், அதாவது ஏதாவது ஒரு செயற்பாட்டை மட்டும், சரியா, ஏதாவது ஒரு செயற்பாட்டை மட்டும் குறிக்கும் வினை சொற்களை நாங்க வந்து தனி வினை என்று சொல்லுவோம். நீங்கள் பெயர் சொற்கள் படிச்சிருப்பீங்க, சரியா? இதே வினை சொற்களுக்கு பெயர் சொல் சிறிய விளக்கத்துக்காக பெயர் சொல் என்ற தலைப்பையும் வாக்கியங்கள் என்ற தலைப்பையும் ஒரு கமிட்டி பார்ப்போம். நான் ஏற்கனவே இந்த ரெண்டு பகுதியும் படிப்பிச்சிருக்கிறேன், சரியா? அப்ப இந்த பெயர் சொல் என்றதுல நீங்க வந்து படிச்சிருப்பீங்க தனிப்பெயர். தனிப்பெயர் அதுக்கு உதாரணமா என்னென்ன பார்த்தீங்க? கிளி, கமலன். அப்ப இதெல்லாம் தனிப்பெயர். அதே வாக்கியங்கள்ல பாப்பீங்க, கமலா ஆடினாள் என்றால் அது தனி வாக்கியம். இப்படி வாக்கியங்கள்லேயும் தனிப்பெயர்ல நாங்க சில உதாரணங்களை படிச்சிருக்கோம். அப்படின்னா என்னன்னு படிச்சிருக்கிறோம், சரியா? அப்ப அதே ஒருக்க நாங்க யோசிச்சு பார்த்தோம்னா, இப்ப கமலா ஆடினாள் என்ற வசனத்தை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த வசனத்துடைய பொருள் என்ன? கமலா ஆடினது மட்டும்தான். அதே மாதிரி தான் இங்கே கூட கமலன் என்ற சொல் என்ன பொருளை தரும்? அதாவது ஒருவனுடைய பெயர் கமலன் என்ற பெயருள்ள ஒருவரை பற்றி மட்டும்தான் இது வந்து சொல்லும், சரியா? அப்ப இதுதான் தனிப்பெயர், தனி வாக்கியம். அதே போலதான் தனி வினை. ஒருவர் நடந்திருக்கிறார் என்ற செயற்பாட்டை மட்டும் சொல்கிறது தான் நடந்தான். விளங்குதா? இப்ப பாருங்க, வா என்ற வினையடியை கொண்டு அமைந்த வந்தான், ஆடு என்ற வினையடியை கொண்டு அமைந்த ஆடினான் என்று சொல்லி ஒரு வினையடியை மட்டும் கொண்டு ஒரு பொருளை மட்டும் வெளிப்படுத்துவது இந்த தனிவினை. சரியா? அப்ப பாருங்கள், ஒரு வினையடி மட்டும்தான் இருக்கும். அதுக்காகவே நான் உங்களுக்கு இப்ப படி என்ற வினையடியை கொண்ட படி என்ற வினையடியை கொண்ட மூன்று சொற்களை தந்திருக்கிறேன். பாருங்க, இங்க படி என்ற தனிச்சொல், இதுதான் வினை அடியாக வரப்போகிறது. இப்ப பாருங்க, படியுங்கள், படிக்கிறார்கள். இது பன்மையா இருக்கலாம், ஏவலா இருக்கலாம். அதாவது ஒருத்தர் ஏவுறம் படியுங்கள், படிக்கிறார்கள் என்றது ஒரு செயற்பாட்டை குறிக்கிறோம். சரி, அதாவது சிலர் கூடி படிக்கிறதை நாங்கள் வந்து இங்கே படிக்கிறார்கள் என்று சொல்லி குறிப்பிடுறோம். அப்ப இந்த மூன்றுலேயுமே வினை அடி எது? படி என்றது மட்டும்தான். அப்ப இந்த படி என்ற ஒரு வினையடியை மட்டும் கொண்டுதான் இந்த சொற்கள் எல்லாம் அமைந்திருக்குது. அப்ப இதெல்லாம் என்ன சொற்கள்? தனி வினை. அதே நேரம் இந்த வினை அடியை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த வினை அடி வந்து ஒரு பகாப்பதமாக இருக்கும். சரியா? வினை அடி வந்து ஒரு பகாப்பதமாக இருக்கும். பகாப்பதம் என்றால் என்ன? பிரிக்க முடியாத சொற்கள். பகாப்பதம் என்றால் பிரிக்க முடியாத சொற்கள். சரியா? சரியா? பகாப்பதம் என்றால் பிரிக்க முடியாத சொற்கள். அதே பகுபதம் என்றால் பிரிக்கக்கூடிய சொற்கள். இப்ப நீங்கள் என்ன சொல்லி எடுத்துக்கொள்வோம்? ஆடிப்பாடி என்று சொல்லி எடுத்தோம் என்றால் இதை நாங்கள் ஆடி சக பாடி என்று சொல்லி பிரிக்க முடியும். ஆனால் ஆடி என்ற சொல்ல மட்டும் எங்களால் பிரிக்க முடியாது. அப்ப நீங்க கேட்கலாம், ஏன் இந்த ஆடி என்ற சொல்ல நாங்கள் ஆவன்னா சகடி என்னான்னு பிரிக்கலாம் தானே என்றால், பகுபதம் பகாப்பதம் என்றதை நாங்கள் எதை வச்சுக்கொண்டு முடிவு செய்கிறோம் என்றால் பிரிச்சா பொருள் கிடைக்குமா என்று பார்க்கணும். நீங்கள் இப்ப ஆவன்னா சக டீனான்னு பிரிப்பீர்கள். இப்ப ஆவன்னா டீனா என்ற எழுத்துக்களுக்கு பொருள் இருக்கா என்று பார்த்தால் இல்லை. ஆனால் இங்க ஆடி என்ற சொல்லுக்கும் பொருள் இருக்கு, பாடி என்ற சொல்லுக்கும் பொருள் இருக்கு. விளங்கிச்சா? அப்ப இங்க எங்களால படியை பிரிக்க முடியாது. பானா சக டீனான்னு பிரிச்சா எங்களுக்கு பொருளும் கிடைக்காது. அதனால தனிவினை என்றால் என்ன என்றதை அழகா புரிஞ்சு கொள்ளுங்கள். ஒரு வினையடியை மட்டும் கொண்டிருக்கும், அந்த வினையடியும் பகாப்பதமாக இருக்கும். சரியா? இப்ப நாங்கள் இதனுடைய எதிராக இருக்கக்கூடிய கூட்டு வினை என்ற பகுதியை வந்து பார்க்கலாம். அப்ப இந்த கூட்டு வினை என்றால் என்ன? இதுக்கு ஒருக்கா நாங்கள் இந்த பெயர் சொற்கள் ஒருக்கா பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இப்ப பெயர் சொல்லுக்கு போறோம். பெயர் சொல்ல கூட்டு பெயர்ன்னு ஒன்று பார்த்திருப்போம். ஏவுகணை, கொத்து ரொட்டி என்ற இந்த சொற்களை எல்லாம் கூட்டு பெயர் என்று நாங்கள் படிச்சிருக்கிறோம். என்று சொல்லி சொன்னால் ஏன் இங்க ஏவு என்ற ஒரு சொல்லும் கணை என்ற ஒரு சொல்லும் சேர்ந்து ஏவு கணை என்ற ஒரு புதிய சொல்லை உருவாக்குது. சரியா? இப்ப கணை என்றால் அம்பு, ஏவு என்றது ஒரு வினை, அதாவது ஏவி விடுற வினை. அப்ப இங்க ஏவும் கணையும் சேர்ந்து ஏவு கணை என்ற ஒரு ஆயுதத்தினுடைய பெயரை கொண்டு வருகிறது. அதே கொத்து என்பது வினை, ஏதாவது ஒன்று கொத்துறது. ரொட்டி என்பது ஒரு உணவுப் பொருள். இப்ப இது ரெண்டும் சேர்ந்து புதுசாக ஒரு உணவுப் பொருள் எங்களுக்கு கொண்டு வந்து தருகிறது. அப்ப இதுதான் கூட்டு பெயர். அதே மாதிரி தான் இங்கேயும் ரெண்டு சொற்கள் சேர்ந்து, ரெண்டு வினையடிகள் சேர்ந்து அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட வினையடிகள் சேர்ந்து கூட்டு வினை என்பது வந்து உருவாகும். சரியா? ரெண்டு இருக்கலாம் அல்ல ரெண்டுக்கு மேற்பட்டது இருக்கலாம். இப்ப உதாரணமா பாருங்கள், விட்டு கொடுத்தான். விட்டு கொடுத்தான் அதாவது இங்க விடு சக கொடு, விட்டு கொடு என்றதுதான் இந்த வசனத்தினுடைய வினை அடி. இதை நாங்க என்னென்னு பிரிக்கலாம்? விடு சக கொடு என்று பிரிக்க முடியும். அப்ப இங்க பகுப்பதமா அமையுது, ரெண்டுக்கும் பொருள் கிடைக்குது. ஆனால் ரெண்டும் சேர்ந்த உடனே ஒரு பொருளை தான் தருது. புரியுதா? அப்ப இதுதான் கூட்டு வினை. சரியா? அடுத்தது வந்து பாருங்கள், தட்டி கேட்டான். இப்ப தட்டி கேட்கிறன்னா என்ன? நியாயம் கேட்டல். இது ஒரு மரபு தொடர். அப்ப நியாயம் கேட்டல், இதுதான் அதனுடைய பொருள். ஆனால் இங்க தட்டி சக கேள், அப்ப சந்தேகம் கேட்கிற மாதிரி இல்லை இருக்கும், முன்னுக்கு இருக்கிற தட்டி கேள். அப்ப பாத்தீங்களென்றால் இங்க ரெண்டு சொற்கள் சேர்ந்து வேறு பொருளை தருகிறது. சரியா? இது ரெண்டும் பகுபதமாகவும் இருக்கிறது. இதைத்தான் நாங்கள் கூட்டு வினை என்று சொல்வோம். அதே மாதிரியே ஓடி போனான், ஓடி சக போனான், ஓடி சக போ, ஓடி போ என்ற வினையடிதான் இந்த வசனத்தினுடைய வினையடியாக இருக்கு. விளங்குதா? அப்ப ஏன் இந்த நடந்து வருகிறான் என்றதை பற்றி நான் கதை கேள, அதை விட்டுட்டு வாரேன் என்று சொல்லி சொன்னால் இங்க நடந்து வருகிறான் என்பது வந்து கூட்டு வினை என்பவற்றை கடந்து இதை நாங்கள் இந்த நடந்து என்பதை வினை அடையாக கருதலாம். சரியா? இந்த நடை என்றது என்னன்னு கருதலாம்? வினை அடை. நாங்க ஏற்கனவே படிச்சிருப்போமே, அடைமொழி என்றால் என்று சொல்லி நீங்க ஆறாம் ஆண்டுல இருந்து படிச்சிருப்பீங்க. அப்ப அடைமொழி, அடைமொழி என்றால் என்ன? ஒன்றை விவரித்தல். சரியா? விவரித்தல். அப்ப இங்க அவன் வருகிறான் என்ற சொல்ல விவரிக்கத்தான் நடந்து என்ற சொல் பயன்படுகிறது. அப்ப இதை நாங்கள் கூட்டு வினையா கருதுவதை தவிர்த்து கொள்ளலாம். சரியா? அப்ப இந்த மூன்றை நீங்க உதாரணம் பார்த்துக்கொள்ளுங்க. இதே மாதிரி இப்ப நான் உங்களுக்கு கூட்டு வினைக்கு என்ன மூன்று உதாரணம் தரப்போறேன். இப்ப இந்த மூன்றும் உங்களுக்கு விளங்கி இருக்கு தானே? அடுத்த மூன்று உதாரணத்தை பாருங்க. சத்தமிட்டான், ஆணையிட்டான், கேள்விப்பட்டான். சரியா? சத்தமிட்டான், ஆணையிட்டான், கேள்விப்பட்டான். அப்ப இந்த மூன்று சொல்லையும் பார்த்தால் பிரிச்சால் சத்தம் சக இட்டான், நீங்க யோசிக்கலாம், இங்க வினையாக வரப்போறது இட்டான் என்றது மட்டும்தானே, சத்தம் என்றது பெயர் தானே. அதே மாதிரி இங்க பாருங்கள், ஆணை இட்டான், ஆணை சக இட்டான், கேள்விப்பட்டான், கேள்வி சக பட்டான். சரியா? அப்ப இங்க வினைச்சொல்லா வரப்போறது இந்த இட்டான் இட்டான் பட்டான் தானே. அப்ப இந்த கேள்வி ஆணை சேர்ந்த போல நாங்கள் ஏன் அதை கூட்டு வினைன்னு சொல்கிறோம் என்றால், நீங்க எப்படி பெயர் சொற்களை பற்றி படிக்க கூட்டு பெயர் என்றால் பெயர் சக வினை என்று படிச்சீர்களோ, அதாவது இல்லை ஓ பெயர் சக பெயர் என்று படிச்சீங்க ஃபர்ஸ்ட். பெயர் சக பெயர், அதாவது இப்போ உதாரணம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் வானவில் என்று சொல்லி எடுப்போம். சரியா? அப்ப வானம் சகவில், இங்க வானம் என்றதும் பெயர் சொல், வில் என்றதும் பெயர் சொல். சரியா? அதே மாதிரி தான் கூட்டுவினை என்ற தலையங்கத்தை நீங்க எடுத்தீங்கள் என்று சொல்லி சொன்னால், கூட்டுவினை என்ற தலையங்கத்தை எடுத்தீங்கள் என்று சொல்லி சொன்னால் வினை சக வினை. சரியா? அங்க எப்படி கூட்டு பெயருக்கு பெயர் சக பெயரோ, இங்க வினை சக வினை. என்னென்று பெயர்கள்? விட்டு, விடு சக கொடு. சரியா? விட்டு கொடுத்தான். இது விளங்கி இருக்கும் உங்களுக்கு. அதே போல கூட்டு பெயரில் ஒரு விஷயம் இருக்கு, வினை சக பெயர். வினை சக பெயர். பின்னுக்கு பெயர் வந்தா போதும், முன்னுக்கு வினை வந்தாலும் கூட அது ஒரு பெயர் சொல்லின் பொருளைத்தான் தரும். சரியா? பின்னுக்கு பெயர் வந்தால் போதும், முன்னுக்கு வினை வந்தால் கூட அது பெயர் சொல்லின் பொருளைத்தான் தரும். உதாரணமா நான் ஏற்கனவே சொன்ன உதாரணத்தை எடுத்துக்கொள்றேனே, ஏவு கணை. இங்க ஏவு என்றால் என்ன? வினைச்சொல். இது வினைச்சொல்லாக இருந்தாலும் ஏவுகணை என்றால் ஒரு பெயர் சொல் தானே, ஒரு ஆயுதத்தினுடைய பெயர் தானே. சரியா? அதே மாதிரி தான் இங்கேயும் முன்னுக்கு பெயர் வந்து பின்னுக்கு வினை வந்தாலும் இது வினை சொல் தான். சரியா? இது கேள்விப்பட்டான் என்று எடுத்தோம் என்றால் கேள்வி சகப்பட்டான், கேள்வி என்ற பெயர் சொல் முன்னுக்கு சேருது, பட்டான் என்றது பின்னுக்கு சேருது. அதை ஆணை இட்டான், ஆணை என்ற பெயர் சொல் முன்னுக்கு சேர இட்டான் என்பது பின்னுக்கு சேருது. ஆனால் இது ரெண்டும் சேர்ந்திருந்தால்தான் பொருள் வரும். இட்டான மட்டும் எழுதிவிட்டீங்கள், ஆணை எழுதலை என்றால் என்ன இட்டான்? சரியா? அது சந்தேகமா இருக்குது. அதனால இங்க கூட்டு வினை என்றதுல முன்னுக்கு பெயர் வந்தாலும் அது கூட்டு வினை தான். ஸோ அப்போ கூட்டு வினை ரெண்டு வகையா வருது. ஒன்று வினை சக வினை, அடுத்தது பெயர் சக வினை. இப்போ உங்களுக்கு கூட்டு வினை என்றால் என்ன, தனி வினை என்றால் என்ன என்று சொல்லி விளங்கி இருக்கும். அப்ப இது தொடர்பாக நாங்கள் ஒரு கேள்வி பார்ப்போமே ஆனால், சரியா, ஒரு கேள்வியை நாங்கள் யோசிச்சு பார்ப்போம். ஒரு கேள்வி ஒன்று பார்ப்போம்.
அப்ப இப்ப நான் இந்த கேள்வி வந்து சாதாரணமான பரீட்சை பேப்பர்ல இருந்து எடுக்காம இந்த முறை பல மாணவர்கள் எதிர்கொண்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஓஎல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காப்போத சாதாரண தர பரீட்சையினுடைய வினாத்தாள் தான் இது. அப்ப இதுல இருக்கக்கூடிய இருபத்தொன்பதாவது கேள்வியை பார்த்தீர்களே ஆனால் பாருங்கள், முதலாவது இதுக்குள்ள பெயர் சொற்கள் ரெண்டையும் வினை சொற்கள் ரெண்டு வகைகளையும் போட்டுக்கிறாங்க. அப்ப நான் அது நாளையும் சேர்த்து தான் கதைக்க போறேன். உங்களோட நீங்கள் வந்து அதை விளங்கிக் கொள்ள முயற்சி செய்யுங்க, சரியா? அப்படி இந்த கேள்வி செய்ய உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் ஏற்பட்டால் நீங்க என்ன செய்து கொள்ளலாம், எங்களுடைய வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்களுடைய சந்தேகத்தை தெரிவித்துக் கொள்ளலாம். சரி, இப்ப நாங்க கேள்விக்குள்ள போவோம். இன்னும் ரெண்டு கேள்வி செஞ்சு கொண்டு இந்த வீடியோ நாங்கள் நிறைவு செய்து கொண்டால் உங்களுக்கு வந்து தனிவினை கூட்டுவினை தொடர்பாக கொஞ்சம் அதிகமான தெளிவு ஏற்படும். சரியா? இப்ப நாங்க ஃபர்ஸ்ட் ஆக்கப்பெயர் என்று பார்ப்போம். விளையாட்டு, படிப்பு, ஓட்டம் என்று சொல்லி உங்களுக்கு மூன்று தந்திருக்கிறார்கள். அப்ப ஆக்கப்பெயர் என்றால் என்ன என்றால் ஒரு அடிச்சொல். சரியா? ஒரு அடிச்சொல் வேற ஒரு சொல்லோடு சேர்ந்து வந்து பொருளை தருவதுதான் ஆக்கப்பெயர். இப்ப விளை சக ஆட்டு விளையாட்டு, படிப்பு, ஓட்டம் என்றது இதெல்லாம் ஆக்கப்பெயர். இப்ப முதலாளி, முதல் சக ஆளி என்ற விகுதி வந்து பின்னுக்கு சேர்ந்து முதலாளி என்ற ஒரு சொல்லை தருகிறது. இதுதான் ஆக்கப்பெயர். சரியா? அப்ப இங்க ஆளி என்ற சொல்லுக்கு அர்த்தம் இருக்காது. இப்ப படிப்பு என்றால் இந்த உப்பு என்ற அந்த கடைசி அடிக்கு வந்து எங்களுக்கு என்ன அர்த்தம் இருக்காது, அதாவது விகுதிக்கு வந்து அர்த்தம் இருக்காது. ஆனால் அது வந்து முன்னுக்கு ஒரு அடிச்சொல்லோட சேரேக, இப்ப படி என்ற ஒரு சொல்லோட சேரேக அது வந்து எங்களுக்கு ஒரு பெயர் சொல்லை தருது. அப்ப இது ஆக்கப்பெயர். அப்ப இதுல பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த சொற்தொகுதி சரியா இருக்கு. கேள்வி என்ன? பொருத்தமற்ற உதாரணம் இடம்பெற்றுள்ள சொற்தொகுதியை தேர்வு செய்க. சரியா? அடுத்தது கூட்டு பெயர். கூட்டு பெயர் என்றால் என்ன? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கூட்டு பெயர் என்ற வகைகளும் சொல்லி கூட்டு பெயர் என்றால் என்னன்னு சொல்லிட்டேன். அப்ப அந்த வகையில் இதை பார்ப்போம் என்றால் வானொலி, வான் சக ஒளி, இது பெயரும் பெயரும் சேரும் கூட்டு பெயர். அடுத்தது தொலைக்காட்சி, தொலை சக காட்சி. சரியா? அப்ப தொலை காட்சி, அப்ப இதுவும் வந்து கூட்டு பெயர். அடுத்தது வட்ட மேசை, வட்டம் சக மேசை கூட்டு பெயர். அப்ப கூட்டு பெயர் என்றால் என்ன என்று சொல்லி உங்களுக்கு விளங்கி இருந்தது. இப்ப உங்களுக்கு இந்த உதாரணத்திலே மூன்றும் சரி என்றது உங்களுக்கு விளங்கி இருக்கும். அடுத்தது பாருங்கள் தனிவினை. இப்ப நாங்க படிச்ச பகுதிக்குள்ள வர போறோம். தனிவினை, கூட்டு வினை. நடந்தான், சரி. பாய்ந்தான், சரி. ஆனால் சத்தமிட்டான், சத்தமிட்டான் என்றது என்ன? ஒரு கூட்டு வினை. சத்தமிட்டான் என்றால் கூட்டு வினைன்னு நாங்கள் படிச்சிருக்கோம். அதாவது ஒரு பெயரும் வினையும் சேர்ந்து வரக்கூடிய கூட்டு வினையாக இந்த சத்தமிட்டான் என்றது வந்து இருக்கு. சரியா? அப்ப இங்க எங்களுக்கு இந்த தனி வினையில ஒரு சந்தேகம், இது விடையாக வர முடியுமோ என்ற ஒரு சந்தேகம். ஆக எதுக்கு நாலாவது விடையை பார்த்துட்டு வந்து இதை முடிவு செய்வேன். கூட்டு வினை விட்டு கொடுத்தான். சரி, விட்டு கொடு என்ற வினையடியால இது தொடங்கி இருக்கு. தட்டி கேட்டான். சோ தட்டி கேள். அடுத்தது வரவேற்றான். இது என்னன்னு சொல்லுறாங்க, வரவு சக ஏற்றான். அப்ப வரவு என்ற பெயர் சொல்லும் ஏற்றான் என்ற விரை வினை சொல்லும் சேர்ந்து வரவேற்றான் என்றது கூட ஒரு கூட்டு வினையாத்தான் இருக்கு. சரியா? அப்ப பல மாணவர்கள் வந்து இங்க வரவேற்றான் என்றது தனி வினை என்று சொல்லியும் சத்தமிட்டான் கூட்டு வினை என்று சொல்லியும் ரெண்டுமே மாறுபடுது, விடை இல்லை என்ற குழப்பம் ஏற்பட்ட போதிலும் நீங்க தெளிவாக இருக்க வேண்டிய இடம் எது? இங்க வரவு என்ற சொல் பெயராக இருந்தாலும் இது பின்னுக்கு வினைச்சொல் சேர்றதால இது ஒரு கூட்டு வினை. விளங்கிட்டதா? அப்ப இந்த கேள்வியினுடைய விடையை நாங்க முடிவு செய்து கொள்ளலாம். மூன்று என்பதுதான் இருபத்தி ஒன்பதாவது கேள்விக்கு பொருத்தமான விடையாக இருக்கிறது. இப்ப நாங்க அடுத்த வினாக்கு போவோம். இதோ நீங்க பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த இருபத்தி நாலாவது வினா. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காப்பது சாதாரண தர பரீட்சை பேப்பர்ல இருந்து இருக்கக்கூடிய வினா. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு நாங்க படிச்சதுல இப்ப கூட்டு வினை இருக்கு. அதே மாதிரியே ஆக்கப்பெயர், கூட்டுப்பெயர், கூட்டு தெரிநிலை வினை முற்று போன மூன்று சொற்களும் இருக்கு. சரியா? அப்ப இதுகளையும் ஒருக்கா பார்த்து கொண்டே இந்த கேள்விக்கான விடையை நாங்கள் தெரிந்தெடுத்து கொள்வோம். இப்ப பாருங்கள், கூட்டுப்பெயர் எங்களுக்கு தெரியும். கூட்டுப்பெயர் என்றால் என்ன என்று சொல்லி தெரியும். பெயரும் வினையும் சேரும் அல்லது பெயரும் பெயரும் சேரும். ஆனால் சேர்ந்தாலும் அது ஒரு பெயர் சொல்லாகத்தான் இருக்கும். அப்ப இங்க வானொலி, வான் சகோலி, நாங்க இப்ப இதுக்கு முதல் பாட்டு அதே சொல் தான் இது வானொலி. அடுத்தது பாருங்கள், குதிரை படை, குதிரை சக படை. அது குதிரை என்ற பெயர் சொல்லும் படை என்ற பெயர் சொல்லும் சேர்ந்து வருது. அப்ப கூட்டு பெயர். கண்காட்சி, கண் சக காட்சி. சரியா? அப்ப கூட்டு பெயர் சரி. அடுத்தது வந்து ஆக்கப்பெயர். ஆக்கப்பெயர் நான் உங்களுக்கு என்ன சொன்னான்? முன்னுக்கு வந்து ஒரு பொருள் தரக்கூடிய சொல்லும் ஒரு அடியும் பின்னுக்கு வந்து ஒரு விகுதியும் சேரும். அந்த விகுதிக்கு கூடுதலாக பொருள் இருக்காது. அப்ப அந்த வகையில நாங்க இப்ப பார்த்தோம்னா கொடை சக ஆளி, கொடை ஆளி. சரி. புத்தி சகசாலி, புத்திசாலி. முய முயல் சக இச்சி, முயற்சி. சரியா? அப்ப இப்ப எங்களுக்கு ஆக்கப்பெயரும் சரி. அடுத்ததை பாருங்கள், கூட்டு வினை நாங்க படிச்சது. அப்ப இந்த கூட்டு வினை காட்டி கொடு, தந்தி அடி, சுட்டி காட்டு. அப்ப இந்த மூன்றுமே கூட்டு வினை என்றது எங்களுக்கு தெளிவா தெரியுது. இங்க பாருங்கள், காட்டி சக கொடு, வினை சக வினை, சுட்டி சக காட்டு, வினை சக வினை. ஆனால் தந்தி சக அடி என்றது தந்தி அடி.
பெயர் சக வினை. சரியா? அப்ப இப்ப கூட்டு வினையும் சரி. அப்ப மூணும் சரின்னா நாலாவது தானே விட. ஆனா இதுக்கும் அதுல ஒருக்கா என்ன பிழை என்றதை பார்த்துட்டு வரும். தெரிநிலை வினைமுற்று என்றால் என்ன என்றால் காலத்தை காட்டக்கூடிய வினைமுற்றுக்கள். காலத்தை காட்டக்கூடிய வினைமுற்றுக்கள். செய்தேன், சரி, இறந்த காலத்துல ஒரு வினைமுற்று. படித்தான், இறந்த கால வினைமுற்று. ஆனால் படித்தானை என்றது வினையால் அணையும் பெயர். உங்களுக்கு தெரியும், வேற்றுமை என்று ஒன்று படிச்சிருப்பீங்க. வேற்றுமை வந்து பெயர் சொற்களோட மட்டும்தான் சேர்ந்து நிற்கும். இப்ப குதிரையை, அவனை, இதெல்லாம் பெயர் சொற்களோடு தான் நிற்கும். எப்பவுமே வினைச்சொல்லினுடைய இயல்பே வேற்றுமை உருபை ஏற்காது. வேற்றுமை உருபை வினைச்சொற்கள் ஏற்காது. ஆனால் சில கட்டாயத்துக்கு அமைய ஒரு வேற்றுமை உருபு போய் வினை சொல்லோட சேர்ந்துட்டா அந்த வினைச்சொல் வினையாக இல்லாமல் பெயராக மாறும். சரியா? அந்த வினைச்சொல் வினையாக இல்லாமல் பெயராக மாறும். அப்ப படித்தான் என்ற வினைச்சொல்லோடு ஐ என்ற வேற்றுமை உருபு சேர படித்தானை என்ற ஒரு பெயர் சொல் உருவாகுது. அப்ப இது பெயர் சொல்லா இருக்கிறதால, வினையால் அணையும் பெயர் சொல்லா இருக்கிறதால இது தெரிநிலை வினைமுற்று என்றதுல இருந்து வேறுபட்டு வினையால் அணையும் பெயர் என்ற தொகுதிக்குள்ள வர்றதால இந்த விடை பிழை. அதனால நாலாவது விடைதான் இந்த கேள்விக்கான சரியான பதில். சரியா? அப்ப இதனூடாக நீங்கள் வந்து இப்ப தெரிநிலை வினை, ஆக்கப்பெயர் போன்றவற்றை மேலதிகமாக தெரிந்திருப்பதுடன் தனிவினை என்றால் என்ன, கூட்டுவினை என்றால் என்ன என்று சொல்லி தெளிவாக படிச்சிட்டீங்க. அப்ப இது தொடர்பாக உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் சைபர் ஏழு ஏழு ஐநூறு பதினான்கு தொண்ணூற்றி ரெண்டு என்ற இலக்கத்திற்கு நீங்கள் வாட்ஸ்அப் செய்து கொள்ளலாம். இதில் நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை தெரிவித்துக் கொள்ளலாம். அதே போலவே உங்களுக்கு வாட்ஸ்அப் செய்ய முடியாமல் விட்டால் எங்களுடைய யூடியூப்லேயே நீங்கள் கொமெண்ட் பண்ணிக்கொண்டால் உங்களுடைய கொமெண்ட்டுக்கான விடை வந்து அனுப்பி வைக்கப்படும். சரியா? அப்ப நாங்கள் இன்றைக்கு இந்த வினை சொற்கள் என்றதில் ஒரு முக்கியமான பகுதி பார்த்து முடிச்ச நிறைவோட இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். நன்றி. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத மாணவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.